நாட்டின் மிக முக்கியமான ராணுவ நடவடிக்கைகளில் ஒன்றின் விவரங்களை இந்திய விமானப்படை வெளியிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற ரகசிய நடவடிக்கையில் பாகிஸ்தானின் ஐந்து போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் அமர்பிரீத் சிங் தெரிவித்துள்ளார். வருடாந்திர விமானப்படை தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். அழிக்கப்பட்ட விமானங்களில் அமெரிக்க தயாரிப்பான F sixteen விமானமும் அடங்கும். இந்தியாவின் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் பகுதிக்குள் முன்னூறு கிலோமீட்டர் வரை ஊடுருவி தாக்குதல் நடத்தியதாக அவர் மேலும் கூறினார். பாகிஸ்தானின் F sixteen மற்றும் J F seventeen வகையைச் சேர்ந்த ஐந்து போர் விமானங்களை நாங்கள் அழித்தோம். பல ரேடார்கள், கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள், ஓடுபாதைகள் ஆகியவையும் அழிக்கப்பட்டன என்று விமானப்படை தளபதி கூறினார். துல்லியமான திட்டமிடலுடன் ஒரே இரவில் எதிரியை பலவீனப்படுத்தியது ஆபரேஷன் சிந்தூர். இந்த தாக்குதலில் இந்திய தரப்பில் மிக குறைந்த சேதமே ஏற்பட்டது. தரைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றின் சிறந்த ஒருங்கிணைப்பே இந்த வெற்றிக்குக் காரணம் என்றும் அவர் விளக்கினார். இந்த நடவடிக்கை இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறனை மீண்டும் உலகுக்கு நிரூபித்துள்ளது.